கப கட்டல எங்கும்ல நான் அங்க இருந்து தான் வந்தா சௌந்தர்யா கந்தாந்தாரி ஆமி பையன் நீங்க நினைச்ச எல்லாமே நடக்கணும் நீங்க தான வரங்கால முதல்ல இருந்து ஏய் நான் அவனை வேண்டே மூட்டுக்கு போறதுக்கு கால் கந்தா வந்து நான் பண்ணே திருகுட்டேன் ஆனா நல்லா போறீங்க ஏனா மூடி மீதே ஏ போடுங்க போடுங்க நான் அங்க பாருங்கடா அண்ணா அங்க பாருங்க हां ओके हां தேவசிய முடியுது ஆறு மாசத்துல முடியுது பதினொன்று கோடி ஆறு மாசத்துல முடிச்சிடும் பதினொன்றரை கோடி மேல ஒரு இரநூத்தி இரநூத்தம்பது பேர் நின்று ஃபங்க்ஷன் பண்ற மாதிரி ஒரு ஹால் இருக்கு ஒரு நூற்றி இருபத்தி நாலு பேர் சாப்பிடுற மாதிரி டைனிங் ஹால் இருக்கு அந்த சீரங்க மக்களுக்கு பின்னால வந்து டூ வீலர் வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வைக்கிறான் எல்லா வசதியும் உள்ள பஸ் ஸ்டாண்டா இது இருக்கு முதலமைச்சர் பதினொன்றரை கோடி கொடுத்துருக்காங்க அது இல்லாமல் அங்கே ஓமனி பஸ் ஸ்டாண்டு நம்ம இது பக்கத்தில் கொள்ளுறங்குற பக்கத்தில் ஆ ஆறு ஏக்கர்னால நம்ம நகராட்சி இடத்தர் எடுத்துக்கிட்டாங்க அவங்ககிட்ட கேட்டிருக்கான் அவங்க கொடுத்தாங்கன்னா கம்ப்ளீட் அந்த பதினோரு ஏக்கர் இருக்கு ஓமனி பஸ் இங்கே சீரங்கத்தில் வைக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம் கோர்ட்டு அங்கே கொடுக்குறோம் கோர்ட்டுக்கு ஒரு மூணு ஏக்கர் கடை இடம் கொடுக்குறாங்க பஸ் ஸ்டாண்டு போய் டிசம்பருக்குள்ளே முடியுமா முடியுமா நீங்கள் பார்த்து நாங்கள் வேணாமலை இப்போ அது ஓப்பன் ஆகும் கொஞ்ச நாள் சேஃபுக்கு வந்து பஸ் போகிறது மாதிரி எல்லாம் பண்ணாதான் நான் இன்னைக்கு போய் பார்க்குறேன் எப்போன்னு கேட்டு முதலமைச்சர் டைம் வாங்கி அவரை தேங்கி வேண்டிய ஒரு இடத்துல நசரத் பேட்டை ஒன்று நேற்று வந்து ஆவடியிலேருந்து நேற்றே டிஎம்இ போய் அதையும் பண்ணிட்டு பண்ணிட்டேன் நீங்க எதை சும்மா நாச்சும் கிளப்பி விடாங்க நாடாளுமன்றத்தில் இப்போ அஞ்சு எம்பி வந்து கஷ்டம் ஏங்க ஸ்ரீரங்கத்தில் இருக்க நாங்கள் லோக்கலுக்கு எங்களை போய் அது நாடாளுமன்றத்தில்